annamalai நேற்றைய தினம் பாஜக பொதுக்கூட்டத்தில் வைத்து edappadi பழனிசாமி போனில் பேசிய விஷயத்தை கூற அது எதுபோன்று மாறியிருக்கிறது என்பதுதான் தற்போது டெல்லி வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. edappadi பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்த annamalai நேற்றைய தினம் இதுவரை பொதுவெளியில் சொல்லாத விஷயம் ஒன்றை கூறினார். 2019ஆம் ஆண்டு பிரதமர் மோடி வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறார். அப்போது கூட்டணி தலைவர்களை அழைக்க மூத்த தலைவர் ஒருவர் edappadiக்கு கால் செய்து, அண்ணே எல்லோரும் வராங்க, நீங்களும் வாங்க என கூறியிருக்கிறார். ஆனால் edappadi பழனிசாமி தோற்க போற தலைவனுக்கு நான் ஏங்க வரணும் என சொல்லிவிட்டாராம். அப்போ முடிவு பண்ணேன், என் தலைவரை பேசிய உன்னை விடப்போவது இல்லை என annamalai அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார். இந்த விஷயம்தான் தற்போது பாஜக மற்றும் அதிமுக சீனியர்களிடையே பெரிய செய்தியாக இருக்கிறது. இந்நிலையில் இதுகுறித்து டெல்லி வட்டாரத்தில் விசாரித்த நிலையில் அவர்கள் குறிப்பிட்ட தகவல் இன்னும் ஆச்சரியத்தை கொடுத்தது. பிரதமர் மோடி தன்னை விமர்சனம் செய்பவர்களை எப்போதும் வித்தியாசமான முறையில் பதிலடி கொடுப்பது அவருடைய வழக்கம். 2019ஆம் ஆண்டே இந்த தகவல் மோடிக்கு சென்றது. ஆனால் அவர் தமிழகத்தில் கூட்டணி காரணமாக கட்சியின் எதிர்காலம் கருதி பெரிய அளவில் அதனை எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நன்றாக கவனித்து பார்த்தால் தெரியும், 2019ஆம் ஆண்டு மோடி பிரதமராக 303 சீட் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருந்தார். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் யாரும் யோசனை செய்யாத விதமாக edappadi பழனிசாமியை மோடியை பிரதமராக ஒரு மனதாக தேர்வு செய்வதாக முன்மொழிய அழைத்தார்கள். எந்த edappadi பழனிசாமி எந்த மோடியை மீண்டும் வெற்றி பெற மாட்டார் என கூறினாரோ அதே edappadiயை வைத்தே மோடியை பிரதமராக தேர்வு செய்திருப்பதாக அறிவிக்க வைத்து யாரும் எதிர்பாராத வண்ணம் பதிலடி கொடுத்தார் மோடி. இதை செய்தது amitshsh. இதுதான் விஷயம். மோடி பாணியே எப்போதும் அமைதியாக, அதே நேரத்தில் தெளிவாக வெற்றி பெறுவதுதான். உலகில் தற்போதைய சூழலில் எந்த நாட்டின் உலக தலைவர்களும் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவது என்பது சாதாரண காரியமல்ல. ஆனால் அதை இந்த முறையும் நிகழ்த்தி இருக்கிறது என தெளிவாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் எப்போதோ பாஜக edappadi பழனிசாமிக்கு கதவுகளை அடைத்து விட்டது. ஆனால் அதிமுகவில் தற்போதுள்ள கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த 2 அமைச்சர்கள்தான் பாஜகவிடம் தொடர்ந்து பேசி வருகிறார்கள் எனவும் விளக்கமாக குறிப்பிட்டார். தற்போது அரசியல் வட்டாரத்தில் edappadi பழனிசாமி பிரதமர் மோடியை வெற்றி பெற மாட்டார் என பேசிய விஷயம்தான் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.
இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா?
நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் edappadi பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. 2019 வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலாம். அதற்கு edappadi பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று edappadi பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி edappadi பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள annamalai அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக edappadi பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய edappadi பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் annamalaiக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். 2014 மோடி அவர்களுக்கு ஒரு ஒரு தொண்டனும் தேவைப்பட்டார். 283 தனி மெஜாரிட்டியில 30 வருஷம் கழிச்சு ஒரு பிரதமரை இந்த நாடு பார்க்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் மோடியின் பின்னால் நின்றோம். 2019 அந்த கண்டினியூட்டி மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் நாம் நின்றோம். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், மோடி அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் 2014 விட, 2019 விட 2024 இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் நாட்டினுடைய சூழ்நிலை. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாட்டை பாருங்க, இலங்கையை பாருங்க, பங்களாதேஷை பாருங்க, பாகிஸ்தானை பாருங்க, ஆப்கானிஸ்தானை பாருங்க, மாலத்தீவை பாருங்க, நேபாள பாருங்க, எல்லாம் ஜனநாயகம் தோத்து விட்டது. ஒரு பக்கம் சர்வதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் மிலிட்டரி ரூல், இன்னொரு பக்கம் என்ன பண்றதுனே தெரியாத பொருளாதார சுமையிலே அந்த நாடுகள் மாட்டியிருக்கிறது. நாட்டிற்குள்ள எதிரிகள் அதிகமாக இருக்கின்றார். என்ன வந்தாலும் பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் பிளவுபடுத்துவதற்காக பேசிவிட்டு சென்று விடலாம், அதன் மூலமாக ஆதாயம் விடலாம் என்று நாட்டில் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் அதிகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் மோடியின் பக்கம் நிற்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய கடமை. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வரும் பொழுது நான் வரவேற்க செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். அதே நான் மத்திய அரசு ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகத்திற்கு வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்யும் பொழுது அந்த நிகழ்வுக்கு போயிருந்தேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக நாம் இதை செய்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் எப்பொழுதும் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.